Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ரொம்பவே நெகட்டிவாக இருக்குது, ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்மளுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்ச ஞானம் கிடைச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நமக்கு தேவையான கோல்ஸ் எல்லாமே வச்சு அதை மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிப்போம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்தோடனே ஒரு நாலேஜ் தெரியுது அப்படின்னா அது சின்ன சின்னதாக அப்ளை பண்ணும்போது நமக்கு அங்கே வந்து சக்ஸஸ் கிடைச்சிருது. இதே ஒரு மிகப்பெரிய கோலாக நம்ம வாழ்க்கையோட லட்சியமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், அந்த கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அதில் நிறையா லெசன்ஸ் யூனிவர்ஸ் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ நிறைய நெகட்டிவாக நடக்கிற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு கூட நான் ஏதோ ஒன்று தாண்டி வந்துட்டு இருந்தேன், இப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்று தெரிஞ்சதுக்கப்புறம் இது கிடைக்கணும் கிடைக்கணும்னு உட்காந்து மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய நெகட்டிவாக நடக்குது, இந்த விஷயம் எனக்கு வேணுமா வேண்டாங்கிற மாதிரி கன்ஃபியூஷனே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது கண்டிப்பாக அங்கே ரிசல்ட்டை எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஏன்னா ஒரு எக்ஸாம் நம்ம நல்லா எழுதியிருக்கோம் இல்லை நல்லா எழுதியிருக்கிறோமான்னு தெரியணுக்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே ரிசல்ட் அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மேனிஃபெஸ்டேஷன் ஒன்று பண்ணும்போது அங்கே எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த எதிர்பார்ப்பு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும், கன்ஃபியூஸ்டு எனர்ஜியை கொடுக்கும். இது ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாசிட்டிவான ஒரு வார்த்தை சொல்கிறீங்க, ஆனால் உங்கள் ரியல் லைஃப்பில் வந்து நெகட்டிவாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது, உங்கள் மைண்டில் இருக்கிறதா ரியல் லைஃப்பில் நடக்கும்னு நம்ம சொல்கிறோம்னு வைங்களேன். அப்போ அதுதான் உங்களோட மைண்ட் செட்டு. ரியாலிட்டியில் என்ன நடக்குதோ அந்த எனர்ஜியில் தான் நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அந்த இடத்துல வந்து நீங்கள் பாசிட்டிவாக உங்கள் மைண்ட் செட்டுக்கு வந்து சொல்கிறீங்க, நானும் என்னோட லவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த வேர்டு என்ன பண்ணும், உள்ளே இருக்கிற நெகட்டிவாக வெளியில் தள்ளும். ஏன்னா அந்த பாசிட்டிவ் வேர்டு உள்ளே போய் தங்குறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா? அப்போ ஆல்ரெடி உள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவ் எனர்ஜி வெளியில் போனாதான் இந்த பாசிட்டிவ் உள்ளே போய் உங்களுக்கு தேவையான பாசிட்டிவான விஷயத்த பண்ணும். ஸோ எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணினாலும் ஃபஸ்ட்டு அந்த இடத்துல வந்து ஹீலிங் தான் நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஹீல் ஆவீங்க இல்லை க்ளீன் ஆவீங்க, அந்த ரெண்டு வேர்டில் நம்ம எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஸோ அப்போ தான் வந்து அந்த இடத்துல பாசிட்டிவிட்டிக்கே ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே உங்களோட ஓன் ஹீலிங்க்கு தான் போகும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகும், அந்த வீடு வந்து சுத்தமாகுது, உங்களுடைய மனதும் உங்களுடைய உடலும் சுத்தமாகுதுன்னு அர்த்தம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நெகட்டிவ் எனர்ஜி தான் வெளியில் வரும். அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ்டு எனர்ஜியாக கொடுக்கும். என்னடா நம்ம கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணுறோமே, இங்கே ஏன் இவ்வளோ நெகட்டிவாக நடக்குது அப்படின்னு தோணும். அது எல்லாம் எங்கேருந்து வந்தது, நமக்குள்ளேருந்து வந்தது. ஆனால் தொடர்ந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ண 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 என்ன ஆகும்னா பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேர் கொஞ்சம் நெகட்டிவாக நடந்த உடனேயே என்னால் மெத்தட் பண்ண முடியலன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதாவது நம்ம தொடர்ந்து விடாமுயற்சியோட ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது தான் அது நமக்கு வெற்றி கிடைக்கும்.
6 முறை தோக்கிறோமா, 7வது முறை எந்திரிச்சு நம்ம அங்கே போராடும் போது தான் 7வது முறை வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைக்கிற வரைக்கும் நம்ம போராடணுங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷனே பண்ணணும். ஏன்னா நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் நமக்கு நிறைய லெசன்ஸ் கற்றுக் கொடுக்க போகுது, நமக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாமே கற்றுக் கொடுத்து தான் நமக்கு அங்கே சக்ஸஸ் கொடுக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட்டே வந்து அந்த முடிவுக்கு வந்துருங்க. அந்த பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தால் மட்டுமே நீங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளே இறங்கணும். ஏன்னா உள்ளே போயிட்டு அந்த கன்ஃபியூஸ்டு எனர்ஜியில் நடுவில் நிற்கிறதெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த ஒரு நிலைமையில நிறையா பேர் வந்து இருந்து தாண்டி வந்திருப்போம். ஆனால் அதையும் தாண்டி அந்த இடத்துல தன்னோட முயற்சியை போட்டு சாதிச்சவங்க தான் வந்து மிகப்பெரிய நிலையை அடைஞ்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா எல்லா சேலஞ்சஸையும் தாண்டி வந்து தான் ஆகணும். அங்கே வந்து ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு ஒரு கொஷின் வந்து சாதாரண மனிதர்கள் தான் கேட்பாங்க. ஒரு லீடர்ஸ் வந்து அந்த கொஷினை கேட்க மாட்டாங்க. இது வந்து ஏதோ ஒரு நல்லதுக்கு நடந்திருக்கு, ஏன்னா வந்து பயங்கரமான ஒரு சக்ஸஸுக்கு இந்த சேலஞ்ச் கூட்டிகிட்டு போக போகுதுங்கிறத மட்டும் தான் நம்புவாங்க. ஸோ உங்கள் லைஃப்பில் நெகட்டிவ் எனர்ஜிஸும் கன்ஃபியூஸ்டு எனர்ஜியும் வருது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கோல் வந்து அங்கே சக்ஸஸ் அடைய போகுதுன்னு அர்த்தம். ஏன்னா நெகட்டிவாக இருக்கிறவங்க தான் பாசிட்டிவிட்டியை தேடி ஓடுவாங்க. நீங்கள் எதை தேடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது தாகமாக இருக்கிறவங்க தண்ணியை தேடுறதுக்கும் நார்மலாக போய் தண்ணி தேடுறவங்களுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அந்த தாகமாக இருக்கிறவங்க ஓடுவாங்க, வேக வேகமாக ஓடுவாங்க தண்ணியை பார்த்தோன்னே. அப்போ அவங்களுக்கு தான் அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நம்ம நெகட்டிவாக இருக்கோம், கன்ஃபியூஸ்டாக இருக்கிறோம், கவலையே படாதீங்க. அதெல்லாம் வந்து நம்மளை வந்து ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போக போகுதுன்னு நம்புங்க. நீங்கள் நிறைய பேர் வந்து அந்த நெகட்டிவ் எனர்ஜியை பார்த்து பயந்துக்கிறீங்க. இப்போ நான் நெகட்டிவ் எனர்ஜி எனக்கு வந்துட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து அங்கே மேனிஃபெஸ்ட் ஆயிருமான்னு கேட்குறீங்க. கிடையவே கிடையாது. அது வந்து உங்களுக்குள்ளே இருந்து வந்து தான் நீங்கள் தான் வந்து அதை இப்போ அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ மறுபடியும் நம்ம இப்போ பாசிட்டிவாக இருக்கிறோம், இப்போ நம்ம கரெக்டாக தானே மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், அப்போ அதுவும் ஒரு நாள் நடக்கும்னு நீங்கள் நம்பும்போது தான் உங்களால் தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும், தொடர்ந்து மெத்தட்ஸ் பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து நீங்கள் பாசிட்டிவ் வேர்ட்ஸை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது தான் கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்குற ஒரு விஷயம் தான் உங்களுக்கு அங்கே ஒரு சக்ஸஸாக மாறும். எப்படின்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து ஒரு மாதம் இல்லைன்னா 2 மாதம் தொடர்ந்து நேரமாக எந்திரிச்சிங்கன்னா தான் உங்கள் மைண்டு நம்பும், ஓகே இவங்க நேரமாக எந்திரிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இப்போ வந்து ஒரு நாள் நேரமாக எந்திரிச்சிட்டிங்க, அடுத்த நாள் உங்களுக்கு தூக்கம் வருதுன்னு தூங்கிட்டீங்கன்னா ஓகே சும்மா ஒரு நாள் வந்து எந்திரிச்சிருப்பாங்க போல், ஏதோ வேலை இருக்குதுன்னு, இதுதான் இவங்களோட நார்மல் கேரக்டர்னு அது தூங்க வச்சுட்டே இருக்கிறதுக்கான சுச்சுவேஷன் தான் உருவாகும். ஆனால் நீங்கள் ஒரு 21 நாள் கஷ்டப்பட்டு சேலஞ்சாக எடுத்துகிட்டு நேரமாக எந்திரிச்சிட்டிங்கன்னா 22வது நாள் ஆட்டோமேட்டிக்காக எந்திரிப்பீங்க. நடுவில் எப்போவாவது எந்திரிக்க முடியாதுங்க போகிறது வந்து நார்மல் தான். ஏன்னா எப்போவுமே நான் சொல்கிறேன் இல்லையா, எல்லாருமே எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஆனால் அடுத்த நாள் வந்து உங்கள் மைண்டு நம்பும், நேரமாக எந்திரிக்க ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக எந்திரிச்சிருவீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும்னு ட்ரை பண்ணும்போது நிறைய நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு காட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு இப்படி தான் இருந்தீங்க, இப்போ பாசிட்டிவாக மாறிட்டு இருக்கீங்க, உண்மையாலுமே நீங்கள் பாசிட்டிவாக மாறுறீங்களான்னு வந்து அதை செக் பண்ணும். நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்களா இல்லையான்னு எப்போ தெரியும்? ஒரு நெகட்டிவான சுச்சுவேஷனை பாசிட்டிவாக பார்க்கும்போது தான் வாவ், இவ்வளோ பெரிய சுச்சுவேஷனை நம்ம இவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ணியிருக்கோமா, அப்போ நமக்குள்ளே இவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி வந்திருக்காங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். ஸோ அந்த நம்பிக்கை வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியும் நெகட்டிவ் எனர்ஜியும் கலந்து கலந்து வரும்போது தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஸோ அதுதான் லைஃப்பில் வந்து எல்லாமே தான் இருக்கும். இப்போ எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் தேவையில்லாத விஷயங்கள் எத்தனை இருக்குது, அதுக்கு நீங்கள் எனர்ஜி கொடுத்தீங்கன்னா தான் அது நெகட்டிவான விஷயம். அதையும் பாசிட்டிவாக பார்க்குற மைண்ட் செட்டு இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம மைண்டுக்குள்ளே இருக்குது. ரியல் வேர்ல்டில் இருக்கிற எல்லாமே நம்ம கொடுக்குற எனர்ஜி தான். அதை நீங்கள் கண்டுக்காமல் போகிறதும் பாசிட்டிவாக பார்க்குறதும் உங்களோட மைண்டில் தான் இருக்குது. இதுதான் வந்து ஒரு பிரதர் கேட்டுட்டு இருந்தாங்க, இது மாதிரி என் பக்கத்தில் இருக்கிற வந்து சொன்னார், அவங்க லைஃப்பில் வந்து தேர்ட் பர்சன் இருக்கிற மாதிரி சொன்னாங்க, உடனே வந்து நான் அந்த மைண்ட் செட்டுக்கு போயிட்டேன், என்னோட லைஃப்லேயும் இருப்பாங்களோன்னு ஒரு டவுட் வந்துருச்சு, அப்போ யூனிவர்ஸ் வந்து இது எனக்கு சைனாக காட்டுறாங்களான்னு. பிரதர் அப்படி கிடையாது பிரதர். நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிறதுக்கு வந்து ரெண்டு சாய்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் அந்த பர்சனுக்கு வந்து ப்ரேயர் பண்ணணும், கடவுளே இவங்க லைஃப்பில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த பையனுக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கொடுங்க, அவங்க லைஃப்பில் நல்லது பண்ணுவீங்கன்னு ஒரு ப்ரேயர் பண்ணிக்கணும். ரெண்டாவது விஷயம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடவுளே நல்ல வேளை என்னோட லைஃப்பில் என்னோட ரிலேஷன்ஷிப்பை சேஃபாக வச்சுருக்கீங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லும்போதே அந்த இடத்துல அந்த நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறுது. அப்போ அந்த பாசிட்டிவாக மாற்றுறது யார்? பாசிட்டிவான வார்த்தைகள். ஸோ எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் அதில் என்னத்தை பாசிட்டிவாக பார்த்து நம்ம நன்றி சொல்ல முடியுமோ அத்தனைக்கும் நம்ம நன்றி சொல்லிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த சுச்சுவேஷன் அங்கே பாசிட்டிவாக மாறிடும். ஸோ எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. நம்ம மைண்ட் செட்டை வந்து நம்ம பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் நல்லது மட்டும்தான் நடக்கும். இங்கே எல்லாமே நம்ம எண்ணங்களில் தான் இருக்குது. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, நெகட்டிவான விஷயங்கள் கன்ஃபியூஸ்ட் எனர்ஜி வருதா, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நான் சொல்கிறத நீங்கள் நம்புறீங்கன்னா 100% நல்லதாகவே நடக்கும். இல்லை அது வந்து யூனிவர்ஸ் இப்போவே உங்களுக்கு காட்டுற சைனு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வெளியில் போவீங்க. அப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு சாய்ஸ் தான். ஒரு விஷயத்தை ப்ராப்ளமாக பார்க்குறதும் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக பார்க்குறதும் நம்மளோட கண்ணோட்டத்தில் தான் இருக்குது. ஸோ எல்லாருமே ஏதாவது ஒன்று சொல்ல தான் செய்வாங்க. உங்களுக்கு அங்கே என்ன தோணுது, அதை எப்படி பாசிட்டிவாக பார்க்கலாம், எப்படி பாசிட்டிவாக மாற்றி நம்ம லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன்னா பவர் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே தான் இருக்குது, நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வாழ்க்கை நம்மளோட ரெஸ்பான்சிபிலிட்டி. என்னோட இந்த ஒரு நிமிஷத்தை எப்படி நான் செலவு பண்ணணுங்கிறது என்னோட கையில் இருக்குது. ஸோ நான் வந்து சந்தோஷமாக தான் இருப்பேன், எது நடந்தாலும் நான் சந்தோஷமாக தான் பார்ப்பேன், பாசிட்டிவாக தான் பார்ப்பேன்னு நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லதாக மட்டும்தான் நடக்கும். சிம்பிளாக சொல்கிறேன், நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து ஹெல்த்துக்காக பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க கேட்டாங்க, சிஸ்டர் ஃபஸ்ட்லாம் உங்களுக்கு தலைவலி இருக்கும்ல, இப்போல்லாம் பரவாயில்லையா சிஸ்டர் அப்படின்னா, பரவாயில்லடா, நான் வந்து அதுக்கு பேசி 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 நான் சரி பண்ணிட்டேன், நான் பாசிட்டிவாக பேச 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 அது சரியாயிடுச்சு அப்படின்ட்டு எப்படிலாம் பேசுவீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்னிங் நான் எந்திரிக்கும் போதே செம்ம ஹெட்டேக். ஆனால் நான் அதுக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். சரி ஓகே சரியாயிட்டா சரியாயிட்டா, நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்னு பேச ஆரம்பித்தேன். ஒரு மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த தலைவலி எங்கே போச்சுன்னே தெரில. ஆனால் ஃபஸ்ட்லாம் எனக்கு அப்படி கிடையவே கிடையாது. அந்த தலைவலி வந்ததுன்னா 2 நாளைக்கு இருக்கும். அது வந்து சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மாவை பார்த்து பார்த்து எனக்கு வந்த மெமரி தான். அதை வந்து நான் சரி பண்ண சரி பண்ண சரி பண்ண எனக்கு அது போயிடுது. நான் வந்து சொன்னேன், இன்றைக்கி நான் டேப்லெட்லாம் எடுக்க மாட்டேன், நீ தான் வந்து எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும் கடவுளே, சிவாப்பா என்னை சரி பண்ணுங்கன்னு நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன். சிவாப்பா வந்து என்னோட தலையை அமுத்தி விடுற மாதிரி நானே இமேஜின் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அப்பா வந்து என்னை தலையை அமுத்தி விடுற மாதிரி நானே இமேஜின் பண்ணிக்கிட்டேன். எங்கள் அப்பா கை வச்சா எனக்கு சரியாயிடும், அப்பா எனக்கு வந்து தலையை அமுத்தி விடுங்கப்பா அப்படின்னு நான் சொன்னேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மதியானத்துக்குள்ளே சரியாயிடுச்சு. இப்போ நான் நல்லா தான் இருக்கேன். இதுதான் வந்து பாசிட்டிவ் பவர், மைண்ட் செட்டோட பவர், பாசிட்டிவிட்டியோட பவர் இதுதான். ஃபஸ்ட்லாம் என்னோட லைஃப்பில் நடந்ததுக்கும் இப்போ நடக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது நம்ம லைஃப்பில் சேலஞ்சே வராதுன்னு நம்ம சொல்ல முடியாது, வரும் தான். எனக்கு ஃபஸ்ட்டு இருந்த சேலஞ்சுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்லாம் எனக்கு தாண்டி வர தெரியாது, எப்படி வந்து நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருச்சு. அதை நான் இப்போ அப்ளை பண்ணும்போது எனக்கு சந்தோஷமாக நடக்குது. இப்போ தான் எனக்கு அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்திருக்கு. ஸோ நான் அதை வந்து சரி பண்ணும்போது அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அங்கே சரியாகுது இல்லையா?
இதுதான் வந்து அங்கே பாசிட்டிவிட்டியோட பவர். ஸோ உங்கள் லைஃப்பில் நடக்கிறத எப்படி சரி பண்ணணும்னு முடிவு பண்ணி அதை நீங்கள் அந்த நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவாக மாற்றுறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பில் நல்லது மட்டுமே நடக்கும். ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நடக்கும். இதை நீங்கள் நம்ப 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 தான் உங்கள் வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கும். தயவு செஞ்சு எல்லாருமே பாசிட்டிவ் வேர்ட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வேர்ல்டில் வந்து இப்போ நிறைய நெகட்டிவ் எனர்ஜி தான் பரவிட்டு இருக்கு. எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் நியூஸ் தான் நிறையா இருக்குது. நான் சொல்ல வர்றது பார்த்தீங்கன்னா, ஸோ எல்லாருமே பாசிட்டிவிட்டிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் நெகட்டிவ் எனர்ஜியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாமே நம்ம மைண்டில் எடுத்துக்கிறது வந்து நம்மளோட சாய்ஸ் தான். ஸோ நீங்கள் அதை பார்க்காமே விட்டுட்டிங்கன்னா மண்டைக்குள்ளே வராது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படியெல்லாம் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம், உங்கள் எனர்ஜியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். எல்லாருக்குமே நல்லது மட்டுமே நடக்குது. Thank you, thank you, thank you so much universe. Love you so much universe.